Aanmeega Divine சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். போகி பண்டிகையின் சிறப்புகள் மற்றும் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், அந்த காலத்துல முன்னோர்கள் இந்த போகி பண்டிகை எப்படி வழிபாடு செய்தார்கள். ஒரு சில பேருக்கு இந்த வழிபாட்டு முறைகள் தெரிந்திருக்கலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். போகி பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதன் முக்கியத்துவமே பலருக்கும் தெரியாது. போகி பண்டிகை விடுமுறை நாளாக மட்டுமே பலரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பொங்கல் பண்டிகை என்று நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்க செய்வதே போகி பண்டிகையின் நோக்கமாகும். போகி பண்டிகை அன்று பழைய பொருட்களை எரிப்பது மட்டுமல்லாமல் அந்த நாளில் வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், பொங்கலுக்கு எப்படி தயாராக வேண்டும், போகி பண்டிகை அன்று எந்த தெய்வத்தை எந்த முறையில் வழிபட்டால் ஆண்டு முழுவதும் செல்வ வளங்கள் நிறைந்திருக்கும். பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடி கொண்டாடப்படுவதுதான் போகி பண்டிகை. முந்தைய காலங்கள்ல மக்கள் வந்து பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தும் இயற்கை சார்ந்ததாக இருந்தது. மண் பாண்டங்கள், தென்னை மரத்தின் மட்டைகளில் செய்த பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் அந்த காலத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த காலத்துல இவற்றை ஒரு வருடம் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்பதால் ஒவ்வொரு ஆண்டும் போகி அன்று அந்த பழைய பொருட்களை எல்லாத்தையும் எரித்துவிட்டு புதிய பொருட்கள் எல்லாம் வாங்குவாங்க. இந்த நாள்ல நம்முடைய தேவையற்ற கெட்ட விஷயங்களை எரித்துவிட்டு மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அப்படி புதிய விஷயங்களை வரவேற்கும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் போது நம்முடைய மனதையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு புதியவற்றை வரவேற்க தயாராக வேண்டும். இந்த ஆண்டு போகி பண்டிகை ஜனவரி பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. போகி பண்டிகை அன்று வீட்டை சுத்தம் பண்ணி பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை பன்னீர் விட்டு துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வீட்டு வாசல் நிலையில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். அதோடு கடைகளில் விற்கக்கூடிய காப்பு கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த காப்பு கட்டு இந்த நாள்ல நல்ல நேரம் பார்த்து கட்ட வேண்டும். இந்த நாள்ல இரவு நேரத்துல குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து விளக்கேற்ற வேண்டும். நெய்வேத்தியமாக துள்ளு மாவு இந்த நாள்ல வைக்கணும். அதே மாதிரி வெள்ளை சாதம் வைக்கணும். வெள்ளை சாதம் என்பது வெள்ளை பொங்கல் உப்பு போடாம வச்சு அந்த பொங்கலானது ஒரு கைப்பிடி அளவு இருந்தா கூட போதும். அந்த பொங்கலை எடுத்து ஒரு கிண்ணத்துல வச்சு அந்த பொங்கலுக்கு நடுவுல தயிர் ஊற்றி சுத்தி வாழைப்பழத்தை நறுக்கி வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு அச்சு வெல்லம் கட்டி வைக்கணும். துள்ளு மாவு என்பது சிறிதளவு பச்சரிசியை சிறிது நேரம் ஊற வைத்து ஈரம் போக உலர்த்திய பிறகு அதை மிக்சியில் மாவாக அரைத்து கொள்ளலாம். அந்த மாவில் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து வேப்பிலை போட்டு குலதெய்வத்திற்கு வைக்க வேண்டும். வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வைக்கலாம். இந்த இந்த போகி பண்டிகை அன்று முக்கியமாக குலதெய்வத்திற்கு ஒரு இளநீர் வாங்கி வைக்கணும். நெய்வேத்தியங்களை எல்லாம் குலதெய்வத்திற்கு ஒரு இலை போட்டு படைக்க வேண்டும். சாம்பிராணி தூபம் போட்டு அடுத்து கற்பூர ஆராத்தி குலதெய்வத்திற்கு காட்டிவிட்டு வீட்டின் நிலைவாசலுக்கும் இந்த நாளில் காட்டிவிட்டு வீடு முழுவதும் கற்பூர ஆராத்தி காட்ட வேண்டும். இந்த நாள்ல உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் சொல்லலாம். குலதெய்வத்துடைய மந்திரங்கள் தெரிந்தால் சொல்லலாம். அல்லது கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், அபிராமி அந்தாதி படிக்கலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை இந்த நாள் சொல்லி வரலாம். வீட்டில் உள்ளவர்களை காக்க வேண்டும், துன்பங்கள் நீங்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு இந்த பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்களுக்கு பிரசாதமாக சாப்பிட கொடுக்கலாம். இந்த வழிபாட்டினை இரவு ஏழு மணிக்கு பிறகு ஒன்பது மணிக்குள் செய்து முடிக்க வேண்டும். இதனால் வீட்டில் ஆண்டு முழுவதும் தெய்வீக சக்தியும் செல்வ செழிப்பும் ஏற்படும் என்பது ஐதீகம். இந்த போகி பண்டிகை அன்று முதலில் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அவர்களுக்கான பூஜை செய்து வழிபாடு செய்யும் போது அவர்களுடைய ஆசியும் அருளும் அனுகிரகமும் நம் குடும்பத்திற்கு இருக்கும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.